தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஓரு மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு மேல் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை ஐந்து ஐந்து மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் மற்றும் சதயம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் செவ்வாயுடன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக அலுவலக ரீதியாக உங்களுக்கு முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள் இன்று உங்களுக்கு மிகவும் ஆதாயமாகவே கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட உங்களினுடைய வியாபார முயற்சிகளும் இன்று வெற்றியடையும். கூட்டு தொழில் மற்றும் கூட்டு வியாபாரம் செய்வதற்கான ஒரு வழி பிறக்கும். இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மற்றும் மன உளைச்சல்கள் மாறும். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று பழைய நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முயற்சிக்கு முன்னேற்றங்கள் உண்டு. நீண்ட நாளாக நீங்கள் விற்கக்கூடிய விஷயங்களில் தோல்வி அடைந்து மற்றும் மன சஞ்சலங்களை ஏற்படுத்தியிருக்கலாம். இன்று அதற்கான ஒரு விடிவு காலமாக கூட இருக்கும். சந்திரன் செவ்வாய் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது பூமி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தீர்வுகள் உண்டு. சிவன் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். கூட்டு தொழில் மற்றும் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் இன்று பல நாட்களுக்கு பிறகு மன நிம்மதியும் குடும்பத்தில் இருந்து வந்த சில குழப்பங்களும் மாறும். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள் கைகூடுவது மற்றும் திருமண விஷயங்கள் பேசுவது இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் அலுவலக விஷயங்கள் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நண்பர்களின் உதவி மனதிற்கு ஒரு ஆறுதலை தரலாம். சிம்மராசி நேயர்கள், ஒரு சிலருக்கு தூக்கமின்மை இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், சில மருத்துவ செலவுகள் மற்றும் இதன் காரணமாக தூக்கமின்மை இருக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவர்களின் சஞ்சாரம் சிம்மராசியில் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கலாம். சற்று வயது முதிர்ந்தவர்கள் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரங்கள் சில உடல் உபாதைகளையும் மன சஞ்சலங்களையும் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இன்று மகாலட்சுமி யோகம் உண்டு இவர்களுக்கு. பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது, நீங்கள் முயன்று தோற்று போன விஷயங்களில் இன்று வெற்றி பெறுவது, நீண்ட நாளாக உங்களினுடைய கனவுகள் நிறைவேறுவது இன்று மன திருப்தியை கொடுக்கும். இன்று மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவினால் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு சிறப்பு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். காதல் வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சில மனதில் இருக்கக்கூடிய குறைகளிலிருந்து வெளிவரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு இன்று நன்மையை தரும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மற்றும் பழைய விஷயங்களை இன்று பேசுவது உங்களுக்கு ஈடில்லா மகிழ்ச்சியை தரலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள், விசாரணைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பண விவகாரங்களும் இன்று கையில் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். தனுசு ராசி நேயர்கள், அலுவலக ரீதியாக சில அலைச்சல்கள் இருக்கும். பத்தாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் சதா சஞ்சார யோகமாக அமைகிறது. விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. இன்று செவ்வாய்க்கிழமை வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கலாம். இவர்களுக்கு இன்றைய நாளில் காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சில மனக்குறைகள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடத்தில் ஆசீர்வாதங்களை பெறலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய நட்புகள் புதுப்பிக்கலாம்.
முயற்சிகள் வெற்றி அடைவதும் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதியவர்களை நீங்கள் அறிமுகமாவதும் இவர்களினுடைய நட்புகள் உங்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான கட்டங்களில் உதவியாகவே அமையும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. ஆன்மீக ஆர்வங்கள் இருப்பவர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்களும் மற்றும் அலுவலக ரீதியாக ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். பல நாட்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சில குழப்பங்களுக்கும் இன்று தீர்வுகளை எடுக்கலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று கும்பராசி அன்பர்களுக்கு முழுமையான குரு பலனுடன் இருக்கக்கூடிய நாளாக அமையும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு கடன் கொடுப்பது மற்றும் கடன் வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. இன்று நரசிம்ம பெருமானை வணங்கலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு இன்று முழுமையான கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்கும். நரசிம்மரினுடைய துணையோடு இந்த நாளை தொடங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய உணர்வும் மற்றும் இந்த பண விவகாரத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் தீரும். இன்று நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்வதோ அல்லது ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வதோ உங்களுக்கு சிறப்பு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.